பங்களாதேஷ் பிரதமர் பதவியில் இருந்து ராஜினாமா செய்துவிட்டு நாட்டை விட்டு வெளியேறிய ஷேக் ஹசீனா பலத்த பாதுகாப்புடன் தனி விமானம் மூலம் தில்லி வந்துள்ளார். பங்களாதேஷில் சுதந்திர போராட்ட வீரர்களின் வாரிசுகளுக்கு இடஒதுக்கீடு அளிக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தனர். கலவரக்காரர்கள் பங்களாதேஷின் தந்தை என்று அழைக்கப்படும் ஷேக் முஜிபுர் ரஹ்மானின் சிலையை சேதப்படுத்தியதுடன் பிரதமர் மாளிகை மற்றும் நாடாளுமன்றத்திற்குள் நுழைந்தனர். ஆங்காங்கே கல்வீச்சு மற்றும் தீவைப்பு சம்பவங்களும் நடைபெற்றன. நிலைமை மோசமடைந்ததை அடுத்து பிரதமர் பதவியை ராஜினாமா செய்த ஷேக் ஹசீனா தமது சகோதரியுடன் டாக்காவில் இருந்து தப்பினார். அவர் பயணம் செய்த விமானம் தில்லி அருகே உள்ள ஹிண்டன் விமானப்படை தளத்தில் வந்திறங்கியதாக இந்திய விமானப்படை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. பாதுகாப்பிற்கான அமைச்சரவை குழு கூட்டம் பிரதமர் இல்லத்தில் அவரது தலைமையில் நடைபெற்றது. மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் மற்றும் பிரதமரின் முதன்மைச் செயலாளர் PK Mishra உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் பங்களாதேஷ் ஆட்சி மாற்றத்தை தொடர்ந்து இந்திய எல்லையில் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் மற்றும் அந்நாட்டில் உள்ள இந்தியர்களின் பாதுகாப்பு குறித்தும் ஆலோசனை நடத்தியதாக தெரிகிறது. கோவை மாவட்டம் சூலூரில் 30 நாடுகளைச் சேர்ந்த விமானப்படை வீரர்களின் கூட்டு பயிற்சி இன்று தொடங்குகிறது. தரங் சக்தி 2024 என பெயரிடப்பட்டுள்ள இந்த பயிற்சியில் 10 நாடுகளின் போர் விமானங்கள் பயன்படுத்தப்பட உள்ளன. இந்திய ராணுவத்தின் வல்லமையை பறைசாற்றும் வகையிலும் வெளிநாட்டு ராணுவத்தினர் பயிற்சி பெற வாய்ப்பளிக்கும் வகையிலும் இந்த பயிற்சி 2 கட்டங்களாக நடத்தப்படுகிறது. எண்ணூர் முதல் மகாபலிபுரம் வரையிலான 6 வழிச்சாலை திட்டப்பணிகளை மாநில அமைச்சர்கள் உதயநிதி ஸ்டாலின், ஏவாவேலு ஆகியோர் நேரில் ஆய்வு செய்தனர். சென்னை புறநகர் பகுதியில் இருந்து நாளுக்கு நாள் போக்குவரத்து நெரிசல் அதிகரித்து வருவதால் அதை குறைக்கும் வகையில் எண்ணூர் துறைமுகம் முதல் மாமல்லபுரம் பூஞ்சேரி கிழக்கு கடற்கரை சாலை வரையில் 133 கிலோமீட்டர் தொலைவில் 6 வழிச்சாலை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த வழித்தடங்களில் 349 பாலங்கள், 5 பெரிய பாலங்கள், 20 சிறிய பாலங்கள், 324 தரைப்பாலங்கள், 40 சுரங்க வழிகள், 4 மேம்பாலங்கள், 3 ரயில்வே மேம்பாலங்கள் கட்டப்பட உள்ளன. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் RC Sirumalar மேல்நிலைப் பள்ளியில் மாநில பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆய்வு மேற்கொண்டார். 234/77 ஆய்வுத் திட்டத்தின் கீழ் 144வது தொகுதியாக சட்டமன்ற உறுப்பினர் நத்தம் விஸ்வநாதன் தொகுதியில் அமைந்துள்ள மேல்நிலைப் பள்ளியில் விரிவான ஆய்வு மேற்கொண்ட அமைச்சர் குறுவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்றுள்ள மாணவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து ஆசிரியர்களின் கோரிக்கைகளையும் கேட்டறிந்தார். கோவையில் யானை தாக்கி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நபர்களுக்கு மாநில வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி நிவாரணத் தொகை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் முத்துசாமி, யானை மனித மோதல்களை தடுக்க துறை சார்ந்த அதிகாரிகள் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும், வயநாடு சம்பவத்தை உதாரணமாக கொண்டு யானை வழித்தடங்கள் நிலச்சரிவு பாதிக்கும் இடங்களை ஆராய்ந்து தமிழகத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறாமலும் மக்கள் பாதுகாப்பாக இருக்கும் வகையில் தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார்.
மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் ஆற்றுத்திட்டு கிராமங்களைச் சேர்ந்த 1324 குடும்ப அட்டைதாரர்களுக்கு மாநில சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் மெய்யநாதன் நிவாரண உதவிகளை வழங்கினார். நாதல் படுகை, வெள்ளை மணல், முதலைமேடு திட்டு உள்ளிட்ட பல்வேறு திட்டு கிராமங்களில் மேட்டூர் அணையில் இருந்து திறக்கப்பட்ட உபரி நீரால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு கிராம மக்கள் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டனர். இந்நிலையில் முதலைமேட்டு திட்டு, அலக்குடி, மாதிரவேலூர், கோபாலசமுத்திரம், வடரங்கம் உள்ளிட்ட ஊராட்சிகளைச் சேர்ந்த குடும்ப அட்டைதாரர்களுக்கு 5000 ரூபாய் வீதம் 66,20,000 ரூபாய் நிவாரணத் தொகையை அமைச்சர் மெய்யநாதன் வழங்கினார். மேலும் நவீனமயமாக்கப்பட்ட புயல் பாதுகாப்பு மையம், சாலை வசதி அமைத்து தரப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிராஜா தேசிங்க அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டியை மாநில சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் வழங்கினார். தொடர்ந்து பேசிய அவர், கடந்த 3 ஆண்டு காலமாக பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை அதிகரித்துள்ளது என்றும், இடைநிற்றல் பள்ளி மாணவர்களை கண்டறிந்து அவர்களை பள்ளிக்கு வருவதற்கான முன்னெடுப்புகளை பள்ளி தலைமை ஆசிரியர்கள் ஆகியோர் ஒருங்கிணைந்து செயல்படுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். பாரிஸ் ஒலிம்பிக்கில் ஆடவர் ஹாக்கி அரையிறுதிப் போட்டியில் நடப்பு உலக சாம்பியனும் 4 முறை தங்கம் வென்ற அணியுமான ஜெர்மனியுடன் இந்தியா இன்று பலப்பரீட்சை நடத்துகிறது. முன்னதாக நடைபெற்ற காலிறுதி ஆட்டத்தில் ஹர்மன் பிரீத் சிங் தலைமையிலான இந்திய ஆடவர் ஹாக்கி அணி பிரிட்டன் அணியை வீழ்த்தியது. இதையடுத்து இன்று காலை 10:30 மணிக்கு நடைபெறும் அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியாவும் ஜெர்மனியும் பலப்பரீட்சை நடத்துகின்றன. முன்னதாக 2020ஆம் ஆண்டு டோக்கியோ ஒலிம்பிக் போட்டியில் இந்திய அணி வெண்கலப் பதக்கம் வென்றது குறிப்பிடத்தக்கது.